ஜிடியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நிறையா இது போகணுன்னு நான் அழுதுட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஓ எனக்கு பயமாக இருக்குது, நான் பார்க்கல, நீங்கள் பார்த்துட்டு என்னாச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் படுத்துட்டு அதுக்கப்புறம் மழை வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு செம்ம ஜாலி, அப்போ மழை வந்துச்சு, அப்போ ரன்னு குறைச்சிருவாங்க, தலை இதுக்கு தானே பிளான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஜாலியாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் போகும்போது விக்கெட்ஸ் போக ஆரம்பிச்சிச்சு. தலை முகத்தை பார்க்கவே முடியல. அவர் அவுட் ஆனால் அவர் பாட்டு காமாக போவார். இந்த மேட்ச்சில் அவுட் ஆகிட்டு கொஞ்சம் மேலே பார்த்துட்டு கண்ணெல்லாம் கலங்கி அதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பேசவே முடியல. ஜடேஜா ஓடுறாரு, கமெண்ட்ரி சவுண்டு கேட்டோன்னு தான் நான் கண்ணை திறந்து எங்கள் ரூம்ல எல்லாம் குதிக்கிறோம். அது வரைக்கும் உயிரே இல்லை. கடைசியில் அப்புறம் dhoni போயிட்டு ஜடேஜா போய் அவர் லிஃப்ட் பண்ணும்போது அவர் அழுகிறத பார்த்து அவ்வளோதான், இந்த மேட்ச் போதும், அடுத்த மேட்ச் நீங்கள் விளாண்டாலும் விளாடாட்டி எங்களுக்கு இது போதும் அப்படின்னு தான் இருந்தது.
சென்னை டு ட்ரிச்சி போயிட்டு இருக்கேன், செம்ம மழை. அந்த ஸ்கோர் முடியும் போது காரை நிப்பாட்டிட்டு இறங்கி மலையில இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டேன்.
அந்த ரெண்டு பால்ல நான் வேண்டாத தெய்வமே கிடையாது.
இங்க வாங்க, நீங்க உங்களை தான் நான் பார்க்குறேன். நான் ரொம்ப நேரம் உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தேன்.
அந்த ரெண்டு பால்ல நான் என்ன எனக்கு என்ன தோணுச்சுனே தெரியல, நான் என்ன நினைச்சேனே தெரியல. எனக்கு வராது சார்.
நீங்க எனக்கு ஒரு தடவை பண்ணி காட்டீங்களா நீங்க பண்ணதை?
அந்த அது எமோஷனே வேற சார், அந்த எமோஷனலே வேற. இப்போ கண்டிப்பாக வராது அது.
சமயபுரத்து மகமாயி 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 dhoni யோட லாஸ்ட் டீம் மாமா மா அத்தா ஆத்தா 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 ஆத்தா.
சார் நிறைய பேருக்கு அவருக்கு வந்து சாமியே வந்துச்சுன்னு நினைச்சு சொன்னாங்க.
இல்லை சாமிலாம் வரல சார்.
உண்மை இல்லை, உண்மை.
அப்படி ஒரு உண்மத்த நிலையில இருந்தார் அவரு.
ஆ இல்லை, நிறையா கமெண்ட்ஸே அப்படி தான் வந்துச்சு.
ஆமா, அவர் அப்படிதான் இருந்தார்.
நான் ஆனால்
அவர் வந்து ஒரு எமோஷனல் தாண்டி வேற கட்டத்துக்கு போயிட்டாரு. அவர் உண்மையா நேசிச்சார். அதை நான் பார்த்தேன் நான்.
ஓகே.
அந்த ஃபிஃப்த் பால் வந்து ஒரு ஜடேஜா சிக்ஸ் அடிக்கும் போது ஒரு ஹோப் வந்துச்சு எனக்கு, கண்டிப்பாக ஜோதிச்சிருவோம்னு சொல்லிட்டு. ஃபோர் போனோன்னே எனக்கு இப்போ பாருங்க, இப்போ கூட ஷிவரிங் ஆகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபோர் போனோன்னே என்னால் என்ன பண்ணணுங்கிறதே தெரியல, அந்த மாதிரி நான் எமோஷன் ஆகிட்டேன். Thank you Thala, thank you, thank you so much.